வணக்கம். இன்றைய தினம் நம்ம ஐராவதம் மீடியா நேர்காணலில் பட்டியல் வெளியேற்றம் என் சமூகத்துடைய உயிர் மூச்சாக கருதி கொண்டு இந்த பட்டியல் வெளியேற்றத்திற்காக பலவிதமான முன்னெடுப்பு விஷயங்களிலும் கலந்து கொண்டு தினந்தோறும் பட்டியல் வெளியேற்றத்திற்காக தங்களுடைய குரலை மக்களிடத்தில் விதைத்து கொண்டு செயல்பட்டு கொண்டிருக்கும் திரு சமூக பற்றாளர் புதுக்கோட்டை மாவட்டம் ஏம்பல் ஆர் பெரியசாமி அவர்களை இன்னைக்கு சந்தித்து இந்த பட்டியல் வெளியேற்றத்திற்காக ஒரு சில கருத்துக்களை நம்ம அவரிடம் கேட்க போகிறோம். ஐயா வணக்கம் ஐயா.
ஐராவதம் மீடியாவின் சார்பாக இந்த காணொலியை மேற்கொண்டிருக்கும் மரியாதைக்குரிய சகோதரர் ஆ சண்முகமலர் அவர்களுக்கு இந்திரகுல மகாசபை 1924 அனைத்து மாவட்ட தேவேந்திரகுல வேளாளர் உறவின் முறை கூட்டமைப்பு தமிழ்நாடு சார்பாக அன்பான வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். பட்டியல் வெளியேற்றம் என்பது தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் ஒட்டுமொத்த கோரிக்கைகளில் ஒன்றாக உள்ளது. ஏன் பட்டியல் வெளியேற்றத்தை முதன்மையாக எடுத்திருக்கிறோம் என்றால், தேவேந்திரகுல வேளாளர் உறவுகள் குறைந்தபட்சமாக 40-50 ஆண்டு காலங்கள் மிகப்பெரிய அளவிலே இந்த மல்லர்குல சமூகம் பல இன்னல்களையும் சோதனைகளையும் அணிவித்துவிட்டு இதிலிருந்து விடுபட வேண்டும் என்றால் தேவேந்திரகுல வேளாளர் சமூகம் எஸ்சி என்ற பட்டியல் பிரிவில் இருந்து வெளியேற வேண்டும் என்ற ஒரு முடிவோடு தான் இந்த பட்டியல் வெளியேற்றத்தை எடுத்துள்ளது.
இதற்கான முன்னெடுப்புகள் விஷயங்கள் இப்போ எந்த அளவுக்கு தமிழகத்தில் இருக்கிற திமுக அரசாக இருக்கட்டும், மத்தியில் ஆட்சி செய்து கொண்டிருக்கும் பாரதிய ஜனதா கட்சி எந்த அளவுக்கு தேவேந்திர குல வேளாளர் மக்களுடைய இந்த பிரதான கோரிக்கையான பட்டியல் வெளியேற்றத்திற்கு முக்கியத்துவம் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க?
எங்களுடைய முன்னோர்களாக இருந்த ஏசி சீனிவாசம் பிள்ளை அவர்கள் மேற்கொண்ட 1924இல் எடுக்கப்பட்ட அந்த முடிவுகளின்படி அன்றைய தினத்தில் இந்திரகுல போதினி என்ற ஒரு நூலை உருவாக்கி அந்த நூல்களின் மூலமாக தினந்தோறும் இந்த சமூகத்தினுடைய விடுதலைக்கான செய்திகளை வெளியிட்டு வந்தார்கள். அந்த காலகட்டத்தில் தான் பிரிட்டிஷ் அரசாங்கம் எப்படியாவது இந்த மல்லர்குல வம்சத்தை சிதைக்க வேண்டும், அவர்களை துன்புறுத்தப்பட வேண்டும், அவர்களிடத்தில் இருக்கக்கூடிய செல்வங்களை எல்லாம் பறிக்க வேண்டும் என்ற வகையிலே திட்டங்கள் தீட்டிக் கொண்டு இருக்கும் பொழுது ஏசி சீனிவாசன் பிள்ளை அவர்கள் 1927 தமிழ்நாடு அரசுக்கு ஒரு கடிதத்தை எழுதியிருந்தார்கள். அந்த கடிதத்திலே மல்லர்குல வம்சத்தை எஸ்சி என்ற பட்டியல் பிரிவிலே இணைப்பதற்கான வேலைகள் நடந்து கொண்டிருக்கிறது, அதை எங்களுடைய சமூகத்தை எஸ்சியில் சேர்க்கக்கூடாது என்று கூறியிருந்தார்கள். அதையும் தாண்டி 1931 எடுக்கப்பட்ட மக்கள் தொகை கணக்கெடுப்போடு சென்சஸ் கணக்கும் எடுக்கப்பட்டு அதில் அரசு சில நிபந்தனைகளை எல்லாம் வைத்து எந்தெந்த காலகட்டத்தில் இருக்கக்கூடிய அந்த சமூகங்களை எல்லாம் ஒடுக்கப்பட்டவர்களாக மாற்றப்பட வேண்டும், பிறகு அவர்களை தாழ்த்தப்பட்டவர்களாக அந்த பட்டியல் இனத்தார்களாக மாற்றப்பட வேண்டும் என்று ஒரு கோரிக்கையை ரகசியமாக செய்தது. அன்று இருந்த அந்த பிரிட்டிஷ் அரசாங்கம் தான் அதனுடைய தொடர்ச்சியாக ஆணிவேராக திராவிட கட்சிகளாக மாறியது. முதலில் திராவிட முன்னேற்ற கழகம் என்னும் கட்சி, அதனைத் தொடர்ந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்னும் கட்சி, இதனுடைய கிளைகளாக திராவிட அமைப்புகளாக பல கட்சிகளும் உருவாகி தொடர்ந்து அனைத்து திராவிட கட்சிகளும் இந்த மல்லர்குல வம்சத்திற்கு எதிராகவே இந்த பட்டியல் வெளியேற்றம் என்பதை வைத்து அரசியல் செய்ய ஆரம்பித்தார்கள். அதனுடைய விளைவாகத்தான் பட்டியல் வெளியேற்ற வேண்டும் என்ற வகையிலே அனைத்து உறவுகளும் ஒன்று திரண்டு செயல்பட வேண்டும் என்று தமிழ்நாடு முழுவதும் உள்ள ஒரு சமூக பற்றாளர்கள் விரும்புகிறார்கள்.
இப்போ திராவிட கட்சிகளை மட்டும் நீங்க குறை சொல்றீங்களா, இல்ல பிஜேபியும் குறை சொல்றீங்களா?
திராவிட கட்சிகள் தான் தமிழ்நாட்டில் தேவேந்திரகுல வேளாளர்களோடு ஒரு நெருக்கமான முறையில் எல்லா இன்ப துன்பங்களிலையும் தொடர்பு வைத்திருந்தது. அதன் பிறகு தேசிய கட்சிகளாக இருக்கக்கூடிய காங்கிரசும் தேசிய கட்சியாக இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியும் தேவேந்திரகுல வேளாளர் மக்களை கையில் எடுத்தால்தான் நாம் தமிழ்நாட்டிலே கால் ஊன்ற முடியும் என்பதை வைத்து பாரதிய ஜனதா என்னும் கட்சி தேவேந்திரகுல வேளாளர் மக்களை முன்னிறுத்தி அனைத்து செயல்பாடுகளிலேயும் வழிநடத்தி வருவதைப் போல வந்து கொண்டிருந்தது. இந்த நிலையில்தான் 2011 பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக ஒரு செயற்குழு கூட்டத்தை போட்டிருந்தார்கள். அந்த கூட்டத்தில் எடுக்கப்பட்டுள்ள சில முடிவுகளின்படி அந்த முடிவுகளை அறிந்து தமிழ்நாடு தேவேந்திரகுல வேளாளர் தன்னார்வ திட்டங்களின் மூலமாக பல்வேறு கூட்டங்களை நடத்தி அந்த கூட்டங்களுக்கெல்லாம் மத்தியில் இருக்கின்ற உள்துறை அமைச்சர் அமித்ஷாஜி அவர்களையும் மத்தியில் இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியினுடைய பிரதமராக இருக்கக்கூடிய நரேந்திர மோடிஜி அவர்களையும் தமிழ்நாட்டிற்கு வரவழைத்து அவர்களுக்கு தேவேந்திரகுல வேளாளர் மக்களின் சார்பாக ஆதரவுகளை கொடுத்து அந்த காலகட்டத்திலே எங்களுடைய சமூகத்திற்கு 7 உட்பிரிவுகளையும் இணைத்து எங்களுக்கு தேவேந்திரகுல வேளாளர் என்ற பெயராணை வேண்டும் என்று கோரிக்கை மனு கொடுக்கும் பொழுது அந்த கோரிக்கை மனுவை நிறைவேற்றி கொடுத்தார்கள் 2021. அந்த மனுவோடு சேர்த்து எங்களுக்கு பட்டியல் வெளியேற்றம் வேண்டும் என்ற வகையிலையும் சேர்த்து கொடுத்திருந்தோம். அந்த மனுவும் அந்த 2021 மத்திய அரசு மூலம் பரிசீலனை செய்யப்பட்டு அந்த மனு 28 நாட்களிலே தமிழ்நாடு அரசுக்கு கொடுத்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பிற்படுத்தப்பட்ட பட்டியல், ஆதிதிராவிடர் பட்டியல், இப்படி ஒரு 7க்கும் மேற்பட்ட துறை வாரியான பட்டியல்களிலே பரிசீலனை செய்து அனுப்புங்கள் என்று மத்திய அரசினுடைய நடப்பு கணக்கு எண் 17,020 என்ற அந்த கோப்பு உள்ள 4வது மாதத்திலே 2021 போடப்பட்ட அந்த தபாலு மாநில அரசுக்கு அனுப்பி வைத்தது. மாநில அரசு இந்நாள் வரை குறைந்தபட்சமாக 3 ஆண்டுக்கும் மேலாகி இந்நாள் வரை அந்த மனு கிடப்பிலே போடப்பட்டுவிட்டது. இதனாலே திராவிட கட்சியின் மீது இருந்த நம்பிக்கை படிப்படியாக குறைந்து கொண்டிருந்ததனால் பாரதிய ஜனதாவை நாடும் பொழுது நமக்கு பட்டியல் வெளியேற்றம் என்பது கிடைக்கும் என்று மனதில் வைத்துக் கொண்டு தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய பெரும்பான்மை தேவேந்திர குல வேளாளர் மக்கள் நாமெல்லாம் பாரதிய ஜனதாவின் பக்கத்திலே சென்றோம் என்றால் தான் நமக்கு இந்த பட்டியல் வெளியேற்றம் வேண்டும் என்று சொல்லி சமூக பற்றாளர்கள், சமூக போராளிகள் எல்லாம் ஆங்காங்கே தமிழ்நாடு முழுவதும் 38 மாவட்டங்களிலும், அதுவும் அதிகமாக எடுத்துக்கொண்டோம் என்றால் 22 மாவட்டங்களில் பெரும்பான்மையாக தேவேந்திர குல வேளாளர் மக்கள் இருக்கக்கூடிய பகுதிகளில் எல்லாம் இந்த பட்டியல் வெளியேற்றத்திற்காக பாரதிய ஜனதாவிற்கு சப்போர்ட்டாக இருக்க வேண்டும் என்று கூறியிருந்தோம். அந்த அடிப்படையில் தான் பாரதிய ஜனதா என்னும் அந்த அமைப்பு, அந்த கட்சி தேவேந்திர குல வேளாளர் மக்களை வைத்து தமிழ்நாட்டிலே ஒரு அரசியல் பிம்பத்தை அதிகரித்தது. அந்த அடிப்படையில் கடந்த சட்டமன்ற காலங்களிலே 4 சட்டமன்றத்தில் வெற்றிக்கு தேவேந்திர குல வேளாளர் மக்களுடைய அந்த ஆதரவு பெரும்பான்மையாக இருந்தது அந்த பாரதிய ஜனதாவிற்கு. அந்த அடிப்படையில் தான் பாரதிய ஜனதா என்னும் கட்சி நினைத்தால் தேவேந்திர குல வேளாளர் மக்களுக்கு பட்டியல் வெளியேற்றத்தை கொடுத்து விடலாம், இது தமிழ்நாடு அரசை நீங்கள் தான் அதை செய்ய வேண்டும் என்று பாரதிய ஜனதா கட்சி கூறுவது அவ்வளவு சரியானதாக தெரியவில்லை. ஏன் தேவேந்திர குல வேளாளர் என்ற பெயராணையை அறிவிப்பதற்கு முன்வந்த பாரதிய ஜனதா கட்சி இந்த பட்டியல் வெளியேற்றம் என்பதை கொடுப்பதற்கு மீண்டும் மீண்டும் தமிழ்நாடு அரசையே அது குறை கூற வேண்டும்? மத்திய அரசு நினைத்தால் இந்த பட்டியல் வெளியேற்றம் என்பதையும் நிறைவேற்றி கொடுக்கலாமே என்பதை ஒட்டுமொத்த தேவேந்திர குல வேளாளர் மக்களும் கோரிக்கையாக வைத்தார்கள்.
ஐயா ஒரு நிமிஷம். இப்போ சமீபத்தில் 6/7/2024 திருவள்ளூரில் வந்து பாரதிய ஜனதா கட்சி சார்பாக மாநில செயற்குழு கூட்டம் வந்து பாரதிய ஜனதா கட்சி சார்பாக நடைபெற்றுள்ளது. இதில் வந்து வலைதளத்தில் வந்து தேவேந்திரகுல வேளாளர் மக்களுடைய நீண்ட நாள் கோரிக்கையான பிரதான கோரிக்கையான பட்டியல் வெளியேற்றத்திற்கு வந்து நாங்கள் தீர்மானம் நிறைவேற்றியிருக்கிறோம் அப்படின்றத வந்து வலைதளத்தில் வந்து வந்ததை வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதுக்கு பலவிதமான கருத்துக்கள் வந்துடுச்சு. இந்த கருத்தை பற்றி உண்மையான கருத்தாக இருக்குமா, இல்லை அவங்க செய்து கொடுப்பாங்களா, இல்லை இதை சொல்லாமலேயே சும்மா வெளியில் சொல்லிக்கிட்டே இருப்பாங்களா, இல்லை பட்டியல் வெளியேற்றத்திற்கு 2011 நிகழ்த்தி காட்டி அதை வந்து தேவேந்திரகுல வேளாளர் அரசாணை பெற்றுக் கொடுத்தது போல பட்டியல் வெளியேற்றத்தையும் பாரதிய ஜனதா கட்சி தீர்மானம் நிறைவேற்றி இந்த மக்களுடைய கோரிக்கையை நிறைவேற்றுவாங்களா? இதை வந்து நீங்க எப்படி பாக்குறீங்க?
அண்ணன் தமிழ்நாடு பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர் அண்ணாமலை அண்ணன் அவர்கள் எப்படியாவது இந்த தேவேந்திரகுல வேளாளர் மக்களை தன்னுடைய கட்சியின் பக்கத்திலே முழுமையாக அரவணைத்து அவர்களுடைய கோரிக்கைகளை எல்லாம் நாம் நிறைவேற்றி கொடுக்க வேண்டும் என்று ஆர்வத்தை காட்டி வந்தார்கள். அது என் மண் என் மக்கள் என்ற வகையிலே தமிழ்நாடு முழுவதும் நடைப்பயணங்கள் மேற்கொள்ளப்படும் பொழுது இவ்வாறான கோரிக்கைகளை வைத்தார்கள். அந்த அடிப்படையில் தமிழ்நாட்டில் அனைத்து மாவட்ட பகுதிகளிலும் இருக்கக்கூடிய தேவேந்திர குல வேளாளர் மக்கள் பாரதிய ஜனதாவினுடைய தமிழ் மாநில தலைவரிடத்திலே அந்த கோரிக்கை மனுக்களை கொடுத்தார்கள். அந்த மனுக்களை எல்லாம் பரிசீலனை செய்யப்பட வேண்டும் என்று நினைத்து பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக செயற்குழு கூட்டம் நடக்கும் பொழுது அந்த மனுக்களுடைய பரிசீலனையும் இந்த தேவேந்திர குல வேளாளர் மக்களுடைய உறவுகளுடைய கோரிக்கையும் நிறைவேற்றப்பட வேண்டும் என்று இதற்கான தீர்மானங்களை அதிலே கொண்டு வரப்பட வேண்டும் என்று கூறினார்கள். ஆனால் அன்றைய தினத்திலே தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய தேவேந்திர குல வேளாளர் மக்கள் அந்த செயற்குழு கூட்டத்திலே தேவேந்திர குல வேளாளர் மக்களுடைய பட்டியல் வெளியேற்றத்திற்கான அந்த தீர்மானம் நிறைவேற்றப்பட்டதாக கூறுகிறார்களே தவிர அதிலே எந்த விதமான அந்த தீர்மானங்களும் இருந்ததாக உறவுகளுக்கு தெரிய வரவில்லை. அது இந்த சமூக மக்களை அவர்களிடத்தில் இந்த செய்தியை கொண்டு போகப்பட வேண்டும் என்பதற்காகவே கூறப்பட்டதாகவே தெரிகிறதே தவிர பட்டியல் வெளியேற்றத்திற்கான தீர்மானங்கள் அந்த செயற்குழு கூட்டத்திலே கூட்டதற்கான முகாந்திரங்கள் கிடையாது.
அது அந்த பட்டியல் வெளியேற்றத்திற்கான முகாந்தரம் கிடையாது என்பது என்றாலும், தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் வந்து பட்டியல் வெளியேற்றம் தான் எங்களுடைய உயிர் மூச்சாக நாங்கள் கருதுகிறோம். ஆனால் பட்டியல் வெளியேற்றம் நிறைவேற்றி கொடுக்காம நாங்கள் வந்து யாருக்கும் வந்து முழுமையாக வந்து நாங்கள் ஆதரவு கொடுக்க மாட்டோம் அப்படின்ற மனநிலையில் இருக்கிறாங்க. அப்போது பட்டியல் வெளியேற்றம் நிறைவேற்றி கொடுக்காமல் தேவேந்திரகுல வேளாளர் மக்களுடைய வாக்குகளையும் ஆதரவுகளையும் முழுமையாக பெற முடியுமா?
தமிழ்நாட்டில் இன்றைய நிலையின்படி பெரும்பான்மை சமூகமாக இருக்கக்கூடிய ஒவ்வொரு சமூகமும் ஒவ்வொரு அரசியல் கட்சிகளோடு அதிகமான தொடர்புகளை வைத்துக்கொண்டு அந்த கட்சியை சேர்ந்தவர்கள் அரசியல் அமைப்புக்கு வரும்போதெல்லாம் அந்த கட்சியோடு எந்த ஒரு சமூகம் நெருக்கமாக இருக்கிறதோ அவர்கள்தான் அதிக பலனை பெறுகிறார்கள் தமிழ்நாட்டிலே. அந்த அடிப்படையில் வைத்துக் கொண்டோம் என்றால் பாரதிய ஜனதாவை தவிர வேற ஒரு எந்த ஒரு கட்சி வந்தாலும் தேவேந்திர குல வேளாளர் மக்களுக்கு பட்டியல் வெளியேற்றத்தை நிறைவேற்றி தராது என்பதை இந்த கிட்டத்தட்ட குறைந்தபட்சமாக 32 மாதங்கள் கிடப்பில் கிடக்கப்பட்ட அந்த மத்திய அரசினுடைய கோப்பு தபால் 4வது மாதம் 2021 போடப்பட்ட 17,020 என்ற அந்த தபாலுடைய பதில் வராததனால் எல்லோருடைய மனதிலேயும் பட்டியல் வெளியேற்றத்தை பெற்றுக் கொடுப்பதற்கு திராவிட கட்சிகளால் முடியுமா என்பது ஒரு கேள்விக்குறியாக இருந்தது. அந்த வகையில் தான் இந்த பாரதிய ஜனதா கட்சி நினைத்தால் பட்டியல் வெளியேற்றத்தை பெற்றுக் கொடுத்து விடும் என்று நினைத்து தேவேந்திர குல வேளாளர் உறவுகள் பாரதிய ஜனதா என்னும் கட்சியினுடைய முக்கிய பொறுப்புகளில் எல்லாம் தேவேந்திர குல வேளாளர் மக்கள் இணைந்து கொண்டு பட்டியல் வெளியேற்றத்திற்காக போராடி வருகிறார்கள். விரைவில் பட்டியல் வெளியேற்றத்தை பாரதிய ஜனதா பெற்றுத்தரும் என்ற நம்பிக்கையும் சமூக பற்றாளர்களிடத்திலே இருக்கிறது.
இப்போ விரைவில் பெற்றுத்தருன்னு சொல்லி பாரதிய ஜனதா நம்புறீங்க. ஆனா பாரதிய ஜனதா கட்சி தமிழக அரசுக்கு பரிந்துரை செய்த 17,020/4 அந்த 2021 அனுப்பு அந்த கோப்பு மனு 3.5 வருடத்திற்கு மேலாகியும் தமிழ் அரசு வந்து எதுவுமே அதை கண்டுக்கிறாம தூசி கூட தட்டி பார்க்காம அப்படியே கிடப்புல போட்டிருக்காங்க. இது தமிழக அரசு அதை பரிந்துரை செய்வதற்கான வாய்ப்புகள் உருவாகுமா, இல்லை தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் அதற்கான அழுத்தத்தை எந்த விதத்தில் கொடுக்கப்பட வேண்டும்?
மொத்தம் இருக்கக்கூடிய அனைத்து மாநிலங்களினுடைய நிர்வாக பொறுப்பு மத்திய அரசிடத்தில் இருக்கிறது. தமிழ்நாடு அரசிலே கொடுக்கப்பட்டுள்ள அந்த மனு பரிசீலனை செய்யப்படாவிட்டால் அதற்கான காரணம் என்ன என்பதை மத்திய அரசு மாநில அரசிடத்திலே கேட்கப்பட வேண்டும். அப்படி கேட்கும் பொழுது மாநில அரசு அதற்கான செயல்பாடுகளை கொடுக்கும். இந்த காரணத்திற்காக தான் நாங்கள் அந்த கோரிக்கையை நிறைவேற்றப்படாமல் இருக்கிறோம். இதற்கான சரியான ஆய்வுகளை அந்த மக்கள் இப்படியெல்லாம் இந்த புள்ளி விவரங்களை கொடுக்கப்பட வேண்டும் என்று ஏதாவது ஒன்றை மாநில அரசு மத்திய அரசு கொடுக்கும். அதை அந்த மக்களிடத்தில் தெரிவிக்கும் பொழுது அந்த செயல்பாடுகளை இருக்கக்கூடிய குறைகளை நிவர்த்தி பண்ணும் பொழுது அந்த பட்டியல் வெளியேற்றத்திற்கான செயல்பாடுகளை மத்திய அரசே அதை கொடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அப்படி மாநில அரசு பரிந்துரை செய்யாவிட்டால் மத்திய அரசு உடனடியாக மாநில அரசுக்கான அந்த நெருக்கடியை கொடுத்து ஒரு சமூகத்தினுடைய கோரிக்கை ஒரு அதிகபட்சமாக ஒரு 3 மாதங்கள் அல்லது 6 மாதங்கள் பரிசீலனையில் வைத்துக் கொள்ளலாம். 3 ஆண்டு காலத்திற்கு ஒரு கோரிக்கை நிறைவேற்றப்படாமல் இருந்தால் அதற்கு என்ன காரணம் என்பதை ஏன் மத்திய அரசுக்கு திரும்ப அதற்கான தபால் கொடுக்கப்படவில்லை என்பதை மத்திய அரசு தெரிந்து கொள்ளலாம். மத்திய அரசு தான் இந்த தமிழ்நாட்டிற்கு இனி அந்த நெருக்கடியை கொடுத்து பட்டியல் வெளியேற்றத்தை பெற்றுத்தர வேண்டுமே தவிர தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தேவேந்திர குல வேளாளர் மக்கள் தமிழ்நாடு அரசு எடுத்து திரும்ப திரும்ப கேட்பதனால் அது கிடைக்குமா என்பது அந்த அளவிற்கு உறுதிப்பட முடியாது. மத்திய அரசு தலையீடு இருந்தால் மட்டும்தான் அது பாரதிய ஜனதாவோ இல்லை ஏதோ ஒரு தேசிய கட்சியினுடைய தொடர்புகள் இருந்தால்தான் அந்த பட்டியல் வெளியேற்றம் நிறைவேறும்.
அப்போ தமிழக அரசு தேவேந்திரகுல வேளாளர் மக்களுடைய வாக்குகளை மட்டும் பெற்றுக்கிறணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் அந்த மக்களுடைய நீண்ட நாள் கோரிக்கை வந்து அதை பரிந்துரை செய்யறதுக்கு அவங்களால முடியாதா, இல்லை வேணும்னே அதை வந்து கிடப்பில் போட்டிருக்காங்களா?
தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பட்டியல்களிலும் இன்றைக்கு பட்டியல் இனத்தார் பட்டியல் இனத்தார் என்று சொல்லி தேவேந்திர குல வேளாளர் மக்களை மற்றும் பல்வேறுபட்ட சமூகத்தை சேர்ந்தவர்கள் கூறுகிறார்கள். எல்லா சமூகத்தை சேர்ந்தவர்களும் பட்டியல் இனத்தார்கள் தான். அவர்கள் எம்பிசி பட்டியல் என்று இருப்பார்கள், பிசி பட்டியல் என்று இருப்பார்கள், டிஎன்டி பட்டியல் என்று இருப்பார்கள், இப்படி ஒவ்வொரு பட்டியலாக இருப்பார்கள். அவர்களை யாரும் பட்டியல் இனத்தார் என்று சொல்வதில்லை. இந்த தவறுதலான முறையிலே எடுக்கப்பட்ட அந்த புள்ளி விவரத்தின்படி இந்த தேவேந்திர குல வேளாளர் சமூக மக்கள் எஸ்சி என்ற பட்டியல் பிரிவிலே இருப்பதனால் அவர்களை மட்டும் பட்டியல் இனத்தார் என்று சொல்வது அது எஸ்சி என்று சொல்வதை விட ஒரு அவமரியாதையானது. பட்டியல் இனத்தார் என்பது அதிலேயும் ஒரு பிரிவினை. அது எதற்காக அது மேற்கொள்ளப்படுகிறது?
இப்போ அதை நீங்கள் பட்டியல் என்னன்னு சொல்றதை விட ஆதி திராவிடர் நலத்துறைன்னு வேற வச்சிருக்காங்களே, அது எந்த விதத்தில் எல்லாரையும் வந்து ஆதி திராவிடர்னு சொல்றாங்களே, அதை எப்படி பாக்குறீங்க?
ஆரம்ப காலகட்டத்தில் எடுக்கப்பட்ட அந்த பட்டியலில் ஆதி திராவிடர் என்பது இடம்பெறவில்லை, ஒடுக்கப்பட்டோர் என்று தான் இருந்தது. அதன் பிறகு அந்த ஆதி திராவிடர் என்பது ஒரு சமூகத்திற்கு ஒதுக்கப்பட்ட பெயராகவே இருந்தது. ஒவ்வொரு சமூகத்திற்கும் கொடுக்கப்பட்டக்கூடிய பெயர் போல எஸ்சி பட்டியலிலே இருக்கக்கூடிய ஒரு ஜாதிக்கு கொடுக்கப்பட்ட பெயர் தான் ஆதி திராவிடர் என்ற பெயர். அந்த பெயரிலே வைத்து இவர்களை எல்லாம் அழைப்பது அது அரசு செய்யக்கூடிய ஒரு மிகப்பெரிய தவறாகத்தான் கருதப்படுகிறது.
கண்டிப்பா. ஏன்டா 76 ஜாதிக்கு உள்ள பெயரை வந்து வெறும் ஆதி திராவிடர், ஒரு சில ஜாதிக்கு உள்ள பெயரை வந்து ஆதி திராவிடர் வந்து எல்லாரையும் அழைப்பது வந்து அது சரியில்லை அப்படின்றத வந்து மக்கள் பார்வையாக வச்சிருக்கிறாங்க. அது ஒரு விவாத பொருளாகவும் வந்தது. அது வந்து பட்டியல் இனத்தவர் அப்படி பட்டியல் அப்படின்ற கூட சொல்லலான்ற கூட ஒரு தீர்வுக்கு வந்து இப்போ வந்து வலைதளங்களில் வந்து அதை வந்து ஒரு பேசும் பொருளாக பார்க்கப்பட்டது. ஆதி திராவிடர் அப்படின்றத வந்து கூறவே கூடாது. அது ஒரு சமூகத்தினுடைய சாதி அடையாள பெயராக இருக்கும்போது எல்லா 76 ஜாதியில் இருக்கிறவங்களை கொண்டு போய் நீங்கள் எப்படி சொல்லுவீங்க அப்படின்றது வந்து ஒரு விவாத பொருளாக வந்தது, ஒரு கேள்விக்குறியாக வந்தது. அதை அரசுக்கு வந்து அந்த கோரிக்கையை வச்சிருக்கிறாங்க. இவ்வளவு நேரம் வந்து நீங்கள் அருமையான கேள்விகளை வந்து நீங்கள் வச்சிருக்கிறீங்க. இருந்த பொழுது கடைசியாக ஒரே ஒரு கேள்வி உங்கள்கிட்ட கேட்குறேன். பாரதிய ஜனதா கட்சி தேவேந்திரகுல வேளாளர் மக்களுடைய பிரதான கோரிக்கை பட்டியல் வெளியேற்றத்திற்கு அவ்வளவா வந்து வெளிப்படைத்தன்மையாக அவங்க வந்து பகிரங்கமாக பேச மறுக்கிறாங்களா அப்படின்றதான் வந்து மக்கள் பார்க்குறாங்க. இப்போ வந்து வலைதளத்தில் வந்து பட்டியல் வெளியேற்றத்துக்கு வந்து மாநில செயற்குழு கூட்டத்தில் வந்து தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கு அப்படின்றதை வந்து சொல்றாங்க. அதற்கான முகாந்தரத்தை வந்து வெளிப்படைத்தன்மையாக வந்து அவங்க சொல்ல மாட்டாங்க, காட்ட மாட்டாங்க. ஆனால் வலைதளத்தில் மட்டும் அதை பரப்புறாங்க. அப்போ இந்த மக்களுடைய உண்மையான நேர்மையான தன்னுடைய உயிரா மதிக்கின்ற இந்த பட்டியல் வெளியேற்றம் என் சமூகத்துடைய இனத்தினுடைய விடுதலையாக பார்க்கப்படக்கூடிய அந்த கோரிக்கையை ஏன் பாரதிய ஜனதா கட்சி ஒரு பகிரங்கமாக ஒரு ஆணித்தரமாக இந்த சமூகத்தினுடைய மக்களுடைய கோரிக்கை நிறைவேற்றி கொடுப்பதற்கு அவங்களுக்கு மனம் வரலையா அப்படின்றத மக்கள் பார்க்கறாங்க. இதை பத்தி கடைசியா உங்களுடைய மக்களுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
தமிழ்நாட்டில் வந்து பாரதிய ஜனதா என்னும் கட்சி ஆட்சி அமைக்கப்பட வேண்டும் என்றால் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெரும்பான்மை மக்கள் தொகையில் இருக்கக்கூடிய ஜாதிகளாக இருக்கக்கூடியது ஒரு அதிகபட்சமாக ஒரு 5 சாதிகள். அந்த சாதிகளுடைய பெயர்கள் அனைவருக்குமே தெரியும். அந்த அடிப்படையிலே பார்க்க போனோம் என்றால் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு இரண்டாவது கட்ட நிலையில் பார்த்தோம் என்றால் தேவேந்திர குல வேளாளர் மக்களுடைய மக்கள் தொகை வந்து ஒரு அதிகப்படியான வகையிலே தமிழ்நாட்டிலே இருக்கிறார்கள். அவர்களுடைய உட்பிரிவுகள் இப்பொழுது தேவேந்திர குல வேளாளர் என்ற பெயராணை வரும்பொழுது ஒரு 7 உட்பிரிவுகள் ஒன்றாக இணைத்து தேவேந்திர குல வேளாளர் என்று இணைத்திருந்தார்கள். அதை தாண்டியும் இன்னும் சில உட்பிரிவுகள் எம்பிசி பட்டியலிலையும் பிசி பட்டியலிலையும் டிஎன்டி பட்டியலிலையும் ஓசி பட்டியலிலையும் இருக்கின்றது. அதுவும் இன்னும் வரக்கூடிய காலங்களிலே அந்த உட்பிரிவுகளும் இந்த தேவேந்திர குல வேளாளர் உறவு முறை என்ற வகையிலே அந்த தேவேந்திர குல வேளாளர்கள் இருக்கக்கூடிய பட்டியல் எதுவோ அதோடு இருக்கும் பொழுது இது தமிழ்நாட்டில் ஒரு பெரும்பான்மையான மக்கள் தொகை கொண்ட ஒரு முதன்மையான ஒரு சாதியாக இருக்கும். இதை வைத்துத்தான் இந்த தேவேந்திர குல வேளாளர் மக்களை விட்டுவிட்டோம் என்றால் தமிழ்நாட்டிலே அரசியல் செய்வதிலே மிகப்பெரிய நெருக்கடிகள் வரும் என்று நினைத்து ஒவ்வொரு கட்சிகளும் இந்த தேவேந்திர குல வேளாளர் மக்களை அவ்வப்போது ஒரு சட்டமன்ற தேர்தல் வரும் பொழுதோ, இல்லை நாடாளுமன்ற தேர்தல் வரும் பொழுதோ, இல்லை கூட்டுறவு சங்கங்களின் தேர்தல்கள் வரும் பொழுதோ, இல்லை உள்ளாட்சி அமைப்புகளுடைய தேர்தல் வரும் பொழுதோ அந்த காலகட்டங்களிலே இந்த தேவேந்திர குல வேளாளர் மக்களை பற்றி பேசுவதும் அவர்களுடைய கோரிக்கைகளை பெரும்பான்மை கோரிக்கையாக இருக்கக்கூடியதெல்லாம் உங்களுக்கு நாங்கள் இதை நிறைவேற்றி தருகிறோம் என்று சொல்வதும் அதுவே வாடிக்கையாக வைத்திருக்கிறார்கள். எந்த ஒரு கட்சியாக இருந்தாலும் அந்த கட்சி தமிழ்நாட்டிலே மலர வேண்டும், தமிழ்நாட்டு மக்களுடைய வாக்குகளை பெற வேண்டும் என்றால் அதில் பெரும்பான்மை ஜாதியாக இருக்கக்கூடிய தேவேந்திர குல வேளாளர் மக்களை பற்றி ஏதாவது ஒரு சில கருத்துக்களை பேசினால்தான் அந்த மக்கள் வாக்களிப்பார்கள் என்பதற்காகத்தான் பேசுகிறார்களே தவிர அந்த சமூகத்தின் மீது அக்கறை கொண்டு பேசுவது கிடையாது. இதுதான் தமிழ்நாட்டுடைய நிலவரமாக இந்த தேவேந்திர குல வேளாளர் மக்களுக்கு இருக்கிறது.
மிக்க மகிழ்ச்சி. அருமையான கருத்துக்களை வந்து IRAVATHAM MEDIA நேர்காணல் உறவுகளுக்கும் தேவேந்திரகுல வேளாளர் மக்களுக்கும் வந்து இந்த கருத்தை முன் வச்சிருக்கிறீங்க. தேவேந்திரகுல வேளாளர் மக்களுடைய நீண்ட நாளாக இந்த பிரதான கோரிக்கையான இந்த பட்டியல் வெளியேற்றத்திற்கும் இந்த அரசுகளுக்கும் வந்து நீங்கள் பகிரங்கமான கருத்துக்களை வந்து முன் வச்சிருக்கிறீங்க. இது சிறப்பான ஒரு நிகழ்வு. ஏதாச்சும் நீங்கள் சொல்ல விரும்பினா சொல்லுங்கள்.
இப்போ ஒவ்வொரு துறையிலையும் ஒவ்வொரு இப்போ பொதுவாக எடுத்துக்கிட்டோம்னா ஷெட்யூல்டு கேஸ்ட் என்று சொல்லக்கூடிய இந்த பட்டியலில் ஒரு 76 சாதி இருக்கு. இதே போல எம்பிசி, பிசி என்று ஒவ்வொரு இதுலையுமே ஒவ்வொரு குறிப்பிட்ட சாதிகள் இருக்கு. அப்போ ஒவ்வொரு இதுலையுமே அந்த எத்தனை விழுக்காடு என்பது இருக்குது. அப்படி இருக்கும் பொழுது இப்போ பிசி என்று எடுத்துக்கிட்டோம்னா 136 சாதி இருக்கு. அதில் அவங்களுக்கு இடஒதுக்கீடுல 30% கொடுக்குறாங்க. இப்படி ஒவ்வொரு நாளையா வச்சு பார்க்க போகும்போது இந்த இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் எஸ்சிக்கு இந்த 18% என்பதுங்கிறது மிக மிக ஏமாற்றப்பட்ட வகையில தான் இந்த உள் ஒதுக்கீடாக கொடுக்கப்பட்டிருக்க இந்த சதவீதம் இருக்கே தவிர இது ஒன்றும் அதிகமாக கிடையாது. இன்றைக்கு தமிழ்நாட்டில் தேவேந்திர குல வேளாளர் மக்கள் படிக்கிறாங்க. அவங்கெல்லாம் நிறைய பதவிகள் போக வேண்டும் என்று நினைத்து படிக்கிறாங்க. அதுக்கெல்லாம் என்ன சொல்றாங்க, மற்ற சமூகத்தை சேர்ந்தவர்கள் இவங்களுக்கு இடஒதுக்கீடு அதிகமாக கொடுத்துருக்காங்க, இவங்களுக்கு நிறைய விழுக்காடுகளை அரசாங்கம் கொடுக்குது, அதனால அவங்களுக்கு அந்த பதவியெல்லாம் கிடைக்குங்கிறாங்க. அது முற்றிலும் தவறு. இன்னைக்கு 76 சாதிகளில் பெரும்பான்மை சாதியாக இருக்கக்கூடியது ஒரு 4 சாதி இருக்கிறது. தேவேந்திர குல வேளாளர் சமூகம், ஆதி திராவிடர் என்றும் சொல்லக்கூடிய அந்த பறையர் சமூகத்தை சேர்ந்தவர்கள், அருந்ததிய சமூகத்தை சேர்ந்தவர்கள், இப்படி சில சாதிகள்லாம் வந்து பெரும்பான்மை சாதிகளாக இருக்கிறார்கள். அவர்கள் எல்லாம் இன்றைக்கு கல்வி அறிவில் மிகப்பெரிய அளவில் இன்றைக்கு அவருடைய பிள்ளைகள் படித்துக் கொண்டிருக்கிறது. அப்படி என்றால் அவருடைய மக்கள் தொகையின்படி பார்த்தோம் என்றால் இருக்கக்கூடிய இதிலே இந்த 18% என்பது இந்த மூன்று சமூக மக்களுடைய இடஒதுக்கீட்டுக்கே சரியாகி போய்விடும். அப்படி என்றால் மீதி இருக்கக்கூடிய அந்த 73 சாதிகளுக்கு இடஒதுக்கீடு கிடையாது. இப்படித்தான் அந்த பட்டியலில் இந்த 18% என்பது ஏதாவது ஒரு சமூகத்திற்கு கூடுதலாக போயிருக்கு. இப்ப தமிழ்நாட்டை பொறுத்தளவுல கடைசியாக எடுக்கப்பட்டுள்ள அந்த சென்சஸ் கணக்கின்படி குறைந்தபட்சமாக சில உட்பிரிவுகள் எல்லாம் ஒன்றாக இணைக்கும் பொழுது 1.5 கோடி தேவேந்திர குல வேளாளர் மக்களுக்கும் மேலான நபர்கள் நிலையாகவே தமிழ்நாட்டிலே இருக்கிறார்கள் என்பது ஒரு புள்ளி விவரமாக கூறுகிறார்கள். அப்படியெல்லாம் இந்த 1.5 கோடி மக்களுடைய பிள்ளைகளுக்கும் இன்றைக்கு ஒரு குறைந்தபட்சமாக ஒரு 10.5% வாத விழுக்காடு இருந்தால்தான் ஓரளவு அந்த பிள்ளைகள் படித்ததுக்கான அந்த கல்வி அவர்களுக்கான வேலை வாய்ப்புகள் கிடைக்கும் என்பதே இந்த தேவேந்திர குல வேளாளர் மக்களுடைய நம்பிக்கையாக இருக்கிறது.
மிக்க மகிழ்ச்சி. இவ்வளோ நேரம் IRAVATHAM MEDIA நேர்காணலில் சந்தித்து உங்களுடைய கருத்துக்களை பரிமாறிருக்கு. IRAVATHAM MEDIA சார்பாக நெஞ்சம் நிறைந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவிக்கிறோம். வணக்கம்.
IRAVATHAM MEDIA மேலும் மேலும் வளர்ச்சி பெற்று இன்றைக்கு தேவேந்திர குல வேளாளர் மக்களுடைய கோரிக்கைகள் அனைத்தையும் உலகம் முழுவதும் IRAVATHAM MEDIA எடுத்துச் செல்வதிலே ஒரு முதன்மையான ஒரு ஊடகத்துறையாக இருக்கிறது. அது மென்மேலும் வளர வேண்டும் என்று தமிழ்நாடு தேவேந்திர குல வேளாளர் மக்கள் ஆண்டவனிடம் வேண்டிக் கொள்கிறோம். அதனுடைய வளர்ச்சி வெற்றி பெற வேண்டும்.
பேர் காளீஸ்வரிங்க. நாங்க கிணத்துக்கடவு கோதவாடியிலிருந்து வர்றோம். இங்க வந்து பேரூர்ல வந்து நாத்து நடவுக்காக வந்திருக்கா. இங்க வந்து எங்க ஜாதியோட பெருமையை வந்து எடுத்து காட்டுறதுக்காக இந்த பாட்டு பாடுறோம்.
என்ன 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 குலம்?
நாங்க தேவேந்திர குலங்க.
அதே மாதிரி பட்டியல் மாற்றத்தை விரும்புறீங்களா?
இது பட்டியல் மாற்றம் கண்டிப்பா எங்களுக்கு பட்டியல் வச்சு நீக்கம் பண்ணணும். இதை வந்து முதலமைச்சருக்கு வந்து ஃபர்ஸ்ட் தெரிவிக்கணுங்க. ஏன் நாங்க என்ன பட்டியல் இனத்தாரா? நாங்க எல்லாத்தையும் வாழ வைக்கிறவங்க. என்னங்க அந்த காலத்துல இருந்து இந்த நாட்டுக்கே சோறு வரவ தேவேந்திரன் தான். எங்களை வந்து பட்டியல் நிலத்துல சேர்த்தாதீங்க, தயவு செய்து முதலமைச்சர் வந்து பட்டியலிருந்து நீக்கணும்.
எல்லாத்துக்கும் வணக்கம். இங்க கோயம்புத்தூர் மாவட்டத்தில் ஆனி உற்சவ விழா, நாட்டு நடவு விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. பெரும்பாலும் இந்த மண்ணுக்கு சொந்தக்காரர்களும் பூர்வீக குடிகளும் ஆதி குடிகளுமான தேவேந்திரகுல வேளாளர்கள் இந்த நாட்டு நடவு விழாவை வெகு விமர்சையாக கொண்டாடினார்கள். அதுபோக எமது மக்கள், இந்த மண்ணின் மைந்தர்கள், அவர்கள் ஆவலுடன் எதிர்பார்க்கிறது மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்களுக்கு அன்பான வேண்டுகோளாகவும் உரிமையோடு இந்த மக்கள் கட்சி பேதமின்றி அனைவரும் எதிர்பார்க்கும் ஒரு விஷயமாக கருதுகிறது பட்டியல் வெளியேற்றம். எங்களை வந்து முதல்ல இந்த பட்டியலிருந்து வெளியேற்றணும். நன்றி, வணக்கம்.
கோயம்புத்தூர் மாவட்டத்திலிருந்து கோதவாடி கிராமத்திலிருந்து வந்திருக்கோம் இந்த ஆணி உற்சவ விழாவுக்காக. எங்களோட வேண்டுகோள் என்ன அப்படின்னா, நாங்க இந்த உலகத்துக்கே வந்துட்டு தேவேந்திரர்கள் தான் வந்துட்டு உணவு அளிக்கிறோம். அதுக்காக எங்களுக்கு ஒரு வேண்டுகோள் இருக்கு முதலமைச்சர் அவர்களிடம். என்ன அப்படின்னா, இப்ப இந்த பட்டியல் நீக்கம் கண்டிப்பா எங்களுக்கு வேணும். ஏன்னா நாங்க வந்து தலித்துகள் கிடையாது. நாங்க அனைவர்களுக்கும் வந்துட்டு உணவு அளிக்கிறோம். அதனால நாங்க என்னன்னா எஸ்சி பட்டியலிருந்து இருந்து வெளியேற்றம் வேணும். எங்களுக்கு கண்டிப்பா பட்டியல் நீக்கம் வேணும். இதுதான் எங்களோட வேண்டுகோள்.
விலங்கடிப்போம், பட்டியலின விலங்கடிப்போம், பேதமையை முறியடிப்போம், பேதமையை முறியடிப்போம். மின்னதிர குரல் எழுப்பி, மின்னதிர குரல் எழுப்பி வீரமுடன் அணிதிரள்வோம், வீரமுடன் அணிதிரள்வோம். பட்டியலின விலங்கடிப்போம், பட்டியலின விலங்கடிப்போம். வீரமுடன் அணிதிரண்டு மின்னதிர குரல் எழுப்பி பட்டியலின விலங்கடிப்போம்.